பிணக்கு தீர்க்கப்படுவதற்கு முன்பு வீதி இப்படித்தான் இருந்தது.
சமூகத்துல இருக்கக்கூடிய பிணக்குகளை தீர்க்கிறதுக்கான முறையான பொறிமுறைகள் இல்லாதப்ப அந்த பிணக்குகள் தீர்க்கப்படாமல் வன்முறையா போகுது அல்லது போலீஸ் கோர்ட்ஸ் போய் நிக்குது.
இந்த ஒழுங்கு வந்து அறுபத்தி மூணு வருஷமா எனக்கு அறுபத்தி மூணு வரையும் இந்த ஒழுங்கு இருந்து போய் இந்த ஒழுங்கு அடைச்சிக்காங்க. அங்கே முன்னு கிடச்சிக்காங்க, முன்னால தொங்கல் அடைச்சிக்காங்க, போகாம கிடையாது அடைச்சிக்காங்க. இதை வந்து போன கிராம பஞ்சாயத்து சரி, அதுக்கு வந்து கிராம பஞ்சாயத்து டிஎஸ்பி எங்கள் அடிக்க கொடுத்துருக்கு. இவர் முறைப்பாடு அந்த பக்கத்து வீட்டுக்காரர். இது ஒழுங்கு எப்படி திறந்து தரணும்?
ஏடிஆர் மன்ற உறுப்பினர்கள் பிணக்கினை புரிந்து கொள்ளவும், பிணக்கினை சரிபார்க்கவும், பிணக்கின் தாக்கத்தையும் மற்றும் வீதி மூடலின் தாக்கத்தையும் புரிந்து கொள்ளவும் பல சந்திப்புகளை நடத்தினர்.
மாற்று முறையில பிணக்கு தீர்த்தல் என்ற அந்த அணுகுமுறை வந்து சமூக மட்ட பிணக்குகளை சமூக மட்டத்திலே தீர்க்கிறதுக்கு உதவியா இருக்குது.
மக்கள் பிணக்கு தீர்க்கப்பட வேண்டும் என விரும்பினர். எனவே அவர்கள் ஏடிஆர் மன்ற உறுப்பினர்களுடன் சேர்ந்து பிணக்கினை தீர்க்கவும் சாலையை மீண்டும் திறக்கவும் சேர்ந்து செயற்பட்டனர்.
பிணக்குல ஈடுபடுற தரப்பினர் வின்வின் என்ற முறையினூடாக, அதாவது பிணக்குல இருக்கக்கூடிய தரப்பினர் எல்லாருக்குமே விரும்பத்தக்க ஒரு கூட்டு முடிவை எடுக்கிறதுக்கு அது ஒரு மிகச்சிறந்த ஒரு முறையா இருக்குது. அந்த வகையில நாவிதன் வழியில செரார் Search for Common Ground பிசிஏயோட இணைந்து முன்னெடுத்த அந்த செயற்திட்டத்துல உருவாக்கப்பட்ட மாற்று முறை பிணக்கு தீர்வு தொடர்பான மன்றம் எப்படி இந்த மாற்று முறையினூடாக பிணக்கு தீர்த்திருக்கிறாங்க என்ற தொடர்பான ஒரு சம்பவத்தை நாங்கள் காண்போம்.
வணக்கம், நான் சர்வா இருக்கிறேன் அண்ணாமலை ஒன்றிலிருந்து. இந்த வீதி வந்து நாங்கள் சின்ன காலத்திலிருந்து இந்த வீதியை பாவிச்சு நாங்கள். இந்த வீதி வந்து விளையாட்டுகளுக்கும் பின்னுக்குள்ள குளத்துகளுக்கு போகிறதுக்கு இருந்த வீதி. இது வந்து ஒரு பதினைந்து வருட காலமாக இந்த வீதியை ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு நபரால் பின் வளவுக்குள்ள உரிமையாளரால் இதால் மூடி வைக்கப்பட்ட வீதி வந்து இதை வந்து நாங்கள் நிறைய தரம் கிராம கிராம சேவகர் ஊடகமாகவும் மற்றது போலீஸ் ஊடகமாகவும் மற்ற அண்ணாமலை இருக்கிற வடபத்திரகாளி அம்மன் ஆலய நிர்வாக சபை மூலமாகவும் நிறைய தரம் எல்லா இடத்துலையும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அவங்க எந்த ஒரு முடிவும் எடுக்க இல்லை.
சர்ச்சையில் உள்ள தரப்பினர், சமூகங்கள் மற்றும் பங்குதாரர்களுடனான சந்திப்புகள்.
என் பேர் தீவா. நான் பாண்டிருப்பில் வசித்து கொண்டிருக்கிறேன். எனக்கு அண்ணமலை ஒன்றில் காணி ஒன்று இருக்கிறது. அது வந்து நிறைய நான் கயிறுகளெல்லாம் போட்டு நல்ல இது சுமமாக தான் நான் அதில் இருந்து கொண்டிருந்தேன். நான் வேலிக்கட்டையெல்லாம் போட்டு வேஞ்சிட்டு இருந்தேன். நான் கொஞ்ச நாளாக அது அந்த கட்டை குப்பையும் போட்டு பாதையையும் அடைச்சி வச்சுருந்தாங்க அதுக்குரிய பாதையை. அதனால் நான் பாதையை விட்டு போட்டு வழியை மறித்து வேலி அடைச்சி வச்சுருந்தேன் நான். அதனால் சமூகத்தில் இருக்கிறவங்க எல்லாம் என்னோட விரண்டா வாரம் செஞ்சு பிரச்சனைப்பட்டாங்க. அதில் கோவத்தில் அதுக்குரிய இது நடவடிக்கை எடுக்காமல் பாதையை திறக்காமல் விட்டுட்டோம். அதுக்கு பிறகு இந்த நிறுவனம் வந்து எனக்கு ஒரு மீட்டிங் கொண்டு வச்சு இதுக்குரிய பிரச்சனையெல்லாம் எடுத்து உழைச்சி பிரதிகளை சொன்னாங்க. சமூக பிரச்சனையெல்லாம் பாதை அடைச்சிருக்கிறதால வர பிரச்சனையெல்லாம் வந்து எடுத்துரைச்சாங்க. இப்போ நான் இதுக்கு அந்த அதில் எனக்கு இப்போ எல்லா பிரச்சனையும் விளங்கி பாதையை கட்டாயம் இந்த மக்களுக்கு திறந்து வைக்கணுமென்ற ஒரு விளக்கத்துக்கு ஒரு தீர்வான முடிவு எடுத்துருக்கேன். இதால் இந்த சமூகத்தில் நல்ல நானும் ஒரு அங்கத்தவராக இருந்து இந்த பாதையை திறந்து நல்ல ஒரு சுமூகமான முடிவை இருக்குது.
இந்த மாற்று முறையில பிணக்கு தீர்த்தல்ன்றது வந்து மிகவும் சமூக மட்ட பிணக்குகளை சமூக மட்டத்திலேயே வன்முறைக்கு இட்டு செல்லாம தீர்க்கிறதுல மிக வினைத்திறன் வாய்ந்த ஒரு முறையா இருக்கிறபடியால இந்த பிணக்கு தீர்த்தல் பொறிமுறைகள்ல ஈடுபடுற அமைப்புகள் இந்த முறையை வந்து ஒரு அணுகுமுறையா கையாண்டு பிணக்கு தீர்த்ததுல ஈடுபட வேணும் என்றது எங்களுடைய விருப்பமா இருக்குது.
இறுதியில் பிணக்கிற்கு தீர்வு காணப்பட்டு சாலை திறக்கப்பட்டது. பிணக்கு தீர்ந்த பின்பு சாலை இவ்வாறு மாற்றமடைந்தது.
சர்ச்சையில் உள்ள தரப்பினர், பங்குதாரர்கள் மற்றும் உள்ளூர் சமூகங்களை தொடர்பு கொண்டு அவர்களின் கருத்துக்களை கேட்டோம். சர்ச்சை தொடர்பான அவர்களின் இறுதி எண்ணங்கள், ஆர்வங்கள் மற்றும் எதிர்பார்ப்புகளை புரிந்து கொண்டோம். அவர்களின் பரிந்துரைகளை பெற்றோம் மற்றும் தீர்வுச் செயல்பாட்டில் அவர்களை ஈடுபடுத்தினோம்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த பாதை வெகுகாலமாக மூடப்பட்டு கிடந்தது. இதை பற்றி என்னிட்ட வந்து தெளிவூட்டலை சொல்லி ஒரு மீட்டிங் கொண்டு வச்சு இந்த பாதையை திறக்கிறதுக்கு நான் சம்மதம் தெரிவித்து இன்றைய நாள் பாதை திறக்கிறதுக்கு முழு சம்மதத்தோட சமூகத்தோட சேர்ந்து எல்லோரும் சேர்ந்து இந்த பாதையை இன்றைக்கு திறந்து வச்சோம்.
இன்றைய நாள் இந்த ஒழுங்கையை பிரதேச சேவை சேவையர்கள், அலுவலகத்தர்கள், பொதுமக்கள், அரச உத்தியோகத்தர்கள், வளவுக்குரிய பிரச்சனைக்கார நபர்கள், இல்லை பொதுமக்கள் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த ஒழுங்கை எங்களுக்கு துறந்து சந்தை இன்றையிலிருந்து எங்களை ஒழுங்கை மிகவும் இதாக அலுவலகத்துக்கு குழக்கத்துக்கு சமுத்தி உத்தியோகத்தர் இதுக்கு இஎஸ் அலுவலகத்துக்கு எல்லாத்துக்கும் எங்களுக்கு போகிறதுக்கு மிகவும் நன்றியாக இருக்கிறது. இந்த அலுவலகம் தான் எங்களுக்கு இந்த உதவியை செய்து தந்தது. இந்த நிறுவனம் தான் எங்களுக்கு இந்த உதவியை செய்து தந்தது.
அனைவருக்கும் வணக்கம். எங்களோட பிரதேசத்தில் அன்னமலை காளியோயில் வீதியில் இந்த ஏரியா லேன் இன்றைக்கு திறக்கப்பட்டிருக்கு. இதை நாங்கள் சந்தோஷம் அடைகிறோம். இந்த வீதி திறக்கப்படுறதுக்கு முழு காரணமாக இருந்த எஸ்சி டிஆர் நிறுவனத்துக்கும் எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த வீதி திறப்பது தொடர்பான இந்த பிணக்கு பல காலமாக இருந்து வந்தது. நாங்கள் பல வகையிலையும் முயற்சித்தோம். சிலருடைய ஒத்துழைப்பு கிடைக்காமை காரணமாகவும் அதனுடைய சரியான நெறிப்படுத்தல் இல்லாததாலேயும் அது திறக்க முடியாமல் போனது. ஆனால் இருந்தும் அந்த எஸ்சிஏடிஆர் நிறுவனம் தங்களுடைய அந்த நுட்ப முறையை பயன்படுத்தி இந்த வீதியை திறந்து வைத்திருக்கிறது.
பிணக்கு தீர்ந்த பிறகு மக்கள் பயன்பாட்டுக்காக சாலை திறந்து வைக்கப்பட்டது.